Kuttyma Tamil TV, Kuttyma Tamil TV, Kuttyma Tamil TV நேயர்களுக்கு வணக்கம். நான் தான் உங்க manikandan. தொடர்ந்து kuttyma tamil tv சேனலுக்கு நீங்க நல்ல ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. அதுக்கு இந்த நேரத்துல வந்து ஒரு மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இன்னைக்கு kuttyma tamil tv சேனல்ல பார்க்க போற படம், திரை விமர்சனத்துல பார்க்க போற படம் akkaran. இது வந்து பாத்தீங்கன்னா படத்தோட டைட்டிலுங்க. இது ஒரு தமிழ் டைட்டில். தமிழ் டைட்டில் வச்ச இயக்குனர் தயாரிப்பாளர்களுக்கு பாராட்டுகளை தெரிவிச்சுக்கிறேன். திரை விமர்சனத்துக்கு போறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ஒரு தடவை பண்ணுங்க. பண்ணவங்க பெல் பட்டனையும் சேர்த்து அழுத்துங்க. அப்படி நீங்க பெல் பட்டன் அழுத்தினா தான் நாங்கள் வீடியோ அப்லோட் பண்ண உடனே உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும். Kuttyma Tamil TV Akkaran movie review அப்படின்னு சொல்லி அந்த வீடியோ நோட்டிபிகேஷன் வரும். நீங்க உடனே அந்த வீடியோ ஃப்ரீயா இருந்தீங்கன்னா பார்க்கலாம், பிஸியா இருந்தீங்கன்னா கொஞ்சம் நேரம் கழிச்சு பார்க்கலாம். அதனாலதான் சப்ஸ்கிரைப் பண்ணவங்க கண்டிப்பா பெல் பட்டன் அழுத்துங்கன்னு சொல்லி வேண்டி விரும்பி நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். இப்ப திரை விமர்சனத்துக்கு போகலாம். akkaran இது ஒரு தமிழ் டைட்டில். ஏற்கனவே இயக்குனர் தயாரிப்பாளருக்கு பாராட்டுகளை தெரிவிச்சாச்சு. படத்தோட நடிகை நடிகைகளை பார்க்கலாம். கபாலி விஸ்வா, MS Bhaskar, வெண்பா மற்றும் சில முன்னணி நட்சத்திரங்கள், நமோ நாராயணன் உட்பட சில முன்னணி நட்சத்திரங்கள் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படத்தோட கதை எப்படி ஆரம்பிக்குதுன்னு கேட்டீங்கன்னா, படம் ஆரம்பிக்கும் போதே வந்து பார்த்தீங்கன்னா MS Bhaskar வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இருட்டான பில்டிங்ல ரெண்டு பேரை கடத்தி வச்சு விசாரணை பண்ணிக்கிட்டு இருக்காரு. எனக்கு ஒரு உண்மை தெரிஞ்சாகணும் அப்படிங்கிற மாதிரி முதல் மரியாதை படத்துல வந்து அவர் சொல்லுவார்ல, கோவில்பட்டி வீராசாமி அவர்கள், எனக்கு ஒரு உண்மை தெரிஞ்சாகணும்னு சொல்ற மாதிரி இதுல வந்து ரெண்டு பேர்த்தையும் மாத்தி மாத்தி விசாரணை பண்றாரு. விசாரணையில வந்து பாத்தீங்கன்னா தன்னுடைய மகள், சின்ன மகள் நீட் எக்ஸாமுக்காக படிக்க போன கோச்சிங் சென்டர்ல பாதிக்கப்பட்ட விவரம் தெரிய வருது. எப்படி மகள் பாதிக்கப்பட்டாங்க, மகள் உயிரோட இருக்காங்களா இல்லையா, இந்த ரெண்டு பேரும் அந்த மகளை என்ன செஞ்சாங்க, இதுதான் இந்த படத்தோட முழு நீள திரைக்கதையா அமைஞ்சிருக்கு. இந்த படத்துல வந்து பாத்தீங்கன்னா MS Bhaskar அவர்கள் முதல் முறையாக கதையின் நாயகனா நடிச்சிருக்காரு. படம் ஃபுல்லா அவர் தான் வராரு. ரெண்டு பொண்ணுக்கு அப்பா, சமுதாயத்துல மிடில் கிளாஸ் ஃபேமிலியில அவர் வாழ்ந்துகிட்டு இருக்காரு. பொண்ணுக்கு பிரச்சனை களத்துல இறங்குறாரு. யதார்த்தமான நடிப்பை வெளிப்படுத்தியிருக்காரு. அவருடைய நடிப்பை பத்தி நம்ம சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. யதார்த்தமான ஒரு நடிப்பு MS பாஸ்கருடைய நடிப்பு, யதார்த்தமான நடிப்பு. அவங்க மக பெரிய மகளா வரக்கூடிய வெண்பாவா இருக்கட்டும், கபாலி படத்துல வந்த விஸ்வாவா இருக்கட்டும், அவங்கவுங்க கேரக்டர் வந்து அழகா பண்ணியிருக்கிறாங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா படத்தோட ஒளிப்பதிவும் பின்னணி இசையும் நல்லா இருக்குன்னு தான் சொல்லி ஆகணும். ஒளிப்பதிவு நல்லா இருக்கு, பின்னணி இசை ரீ ரெக்கார்டிங் வந்து இசையமைப்பாளர் வந்து நல்லா வாய்ச்சிருக்கிறாரு. எங்க தேவையோ அங்க மட்டும் வாய்ச்சி விட்டது வந்து நல்லா இருக்கு. இந்த படத்துல வந்து பாத்தீங்கன்னா மைனஸ்ன்னு கேட்டீங்கன்னா, அதாவது கதை இதுதாங்கிறத நம்ம வந்து படம் ஃபர்ஸ்ட் ஹாஃப் டிராவல் ஆகும்போதே ஓரளவுக்கு ஜட்ஜ்மெண்ட் பண்ணிடுறோம். செகண்ட் ஹாஃப்லையும் ஜட்ஜ்மெண்ட் பண்ணிடுறோம்.
நமக்கு என்ன ஃபீல் ஆகுதுன்னா, படம் பார்க்கும்போது சொன்னதையே திருப்பி இயக்குனர் சொல்றாரோ, பொண்ணு பாதிக்கப்பட்டுட்டாங்கிறத சொல்லிட்டாரு, திருப்பி அதையே சொல்ல வரும்போது அது ரிப்பீட் ஆகுற மாதிரி கொஞ்சம் லைட்டா போர் அடிக்கிற மாதிரி இருக்கு செகண்ட் ஹாப்பு. கிளைமேக்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா யாருமே எதிர்பாராத ஒரு ட்விஸ்ட் ஒன்று வச்சிருக்காரு இயக்குனர். நானே எதிர்பார்க்கல, நீங்களும் ஆடியன்ஸ் படம் பார்த்தீங்கன்னா அந்த ட்விஸ்ட்டை எதிர்பார்க்க முடியாது. அது கிட்டத்தட்ட ஆடியன்ஸை வந்து கொஞ்சம் எப்படி சொல்றதுன்னா, ஆடியன்ஸை கொஞ்சம் ஏமாத்துன மாதிரியும் இருக்கு, ஒரு சர்ப்ரைஸ் கொடுத்த மாதிரியும் இருக்கு. ஏமாத்துறதுன்னா தெரியும், நம்ப வச்சு ஏமாத்துறது ஒண்ணு, சர்ப்ரைஸ்னா சஸ்பென்ஸா ஒரு விஷயத்த பண்றது. அதை எப்படி நான் வந்து கிட்டத்தட்ட ஏமாந்து போயிட்டேன்னு தான் சொல்லணும் ஆடியன்ஸா. நீங்க எப்படி ஏமாந்து போவீங்களா இல்ல சர்ப்ரைஸை ஏத்துக்குருவீங்களாங்கிறது தெரியல. ஏன்னா அந்த ட்விஸ்ட்டை வந்து நான் வந்து இந்த இடத்துல ரிவீல் பண்ண முடியாது, நீங்க படத்தை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. நான் கிளைமேக்ஸ்ல வந்து ஒரு மிகப்பெரிய ட்விஸ்ட் ஒன்று இருக்கு இந்த படத்துல, அக்கரன் படத்துல. ஓவராலா பார்க்கும்போது வந்து பாத்தீங்கன்னா பெண் குழந்தைகளை பெத்த பெற்றோர், இப்ப வந்து பாத்தீங்கன்னா பெண் குழந்தைகளுக்கு எதிரான வன்கொடுமைகள் வந்து பாத்தீங்கன்னா நிறைய இடங்கள்ல வந்து நடந்துகிட்டு இருக்கு. அந்த மாதிரி கொடுமைகள் நடந்துகிட்டு இருக்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும், பெற்றோர்கள் விழிப்புணர்வுடன் இருந்தால், இப்ப ஒரு பொண்ணு படிக்குதா ஸ்கூல்ல போய் அப்பா அம்மா கூட்டிட்டு வரணும், காலேஜ் இந்த நீட் எக்ஸாம் சென்டர் போய் படிக்குதா நம்ம அப்பா அம்மா போய் கூட்டிட்டு வரணும், இல்ல காலேஜ் போய் படிக்குதா அதுக்கான சேஃப்டிகளை நம்ம உருவாக்கணும் அப்படிங்கிறது தான் சில படங்கள் வரிசையா வந்துகிட்டு இருக்கு. அந்த வரிசையில இந்த அக்கரன் மூவி வந்து பாத்தீங்கன்னா இயக்குனர் சமுதாயத்தின் மேல இருந்த அக்கறை காரணமாக அக்கரன்னு டைட்டில் வச்சுட்டாருன்னு தான் நான் நினைக்கிறேன். ஒரு நல்ல தமிழ் படம்னு சொல்லணும் இந்த படத்தை. எல்லாருமே தியேட்டர்ல போய் பார்க்க வேண்டிய ஒரு நல்ல சினிமா. ஒரு பொழுதுபோக்கு அம்சங்கள் வந்து இந்த படத்துல வந்து கம்மியாக தான் இருக்கு. ஆனா சமுதாயத்துக்கு தேவையான விஷயங்களை புதுமுக இயக்குனர் வச்சதுக்கு அவரை பாராட்டியாகணும். ஓவராலா பார்க்கும்போது இந்த அக்கரன் திரைப்படம் இன்னைக்கு இருக்க சமுதாயத்துக்கு ஒரு அவசியமான நல்ல திரைப்படம் பாடம். நான் பண்ண இந்த ரிவ்யூ, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களா இருந்தா ஒரு தடவை பண்ணுங்க, பண்ணவங்க பெல் பட்டனையே சேர்த்து அழுத்துங்க. அடுத்த வீடியோல இதே மாதிரி ஒரு திரை விமர்சனம் அல்லது சினிமா செய்தி அல்லது இதர செய்தியோட மீண்டும் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். Kuttyma Tamil TV சேனலை பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்க நேயர்களுக்கும் ரசிகர்களுக்கும் பொதுமக்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றிகள்.